வணக்கம் ஐயா.
உட்கார். அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய தினம் நம்ம ஆடை தான் மனிதனுக்கு ரொம்ப முக்கியம், புரியுதா? அடிப்படை தேவைகளில் கூட உணவுக்கு அடுத்து உடை தான். அதுக்கப்புறம் தானே இருப்பிடம், உறைவிடம். உறைவிடம்னா இருப்பிடம்னு அர்த்தம், புரியுதா? இறைவன் உறையும் இடம் சொல்றாங்கல்ல, அப்ப தங்கும் இடம்னு அர்த்தம். அப்படி உணவு, உடை, இருப்பிடம். அந்த உடை தான் இரண்டாவது உணவுக்கு அடுத்து கிடைக்கிறது. அப்படிப்பட்ட உடை அதுதான் ஆடை என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட ஆடை இன்றைய காலத்தில் இருக்கக்கூடியது கைத்தறி நெசவு ஆடையா அல்லது நவீன நெசவா என்று, அந்த ஆடையா நவீன ஆடையா அல்லது கைத்தறி ஆடையா என்கின்ற அருமையான ஒரு பட்டிமன்றம் நம்முடைய மாணாக்கர்கள், உங்கள் கூட படிக்கக்கூடிய அருமை மாணாக்கர்கள் பேச இருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா என்னைக்குமே தீப்பொறி திருமுகம் மாதிரி பேசக்கூடிய நம்மளது தீபலோசினி அவங்க நம்ம வகுப்புல இருக்கிறது ரொம்ப அடுத்து சிறப்பு பெயரை கொம்பு என்று வைத்து நல்லா அருமையாக வருகை தந்திருக்கிறார்கள். இந்த பக்கம் எப்பவுமே ஓட்டப்பந்தயத்து வீராங்கனை போல இவங்களை திட்டினா ரித்திகாவுக்கும் டக்குன்னு கோபம் வருது. அப்பேற்பட்ட சமீகா அவங்க வருகை தந்திருக்கிறாங்க. சில நாள் வகுப்பறை இருக்காட்டியும் உடல்நிலை சரியில்லாட்டியும் கூட நன்றாக படிக்கக்கூடிய அருமை மாணவன் இசாங் அவர்கள் இங்கே வாழ்த்துக்கள். இப்ப இவங்கெல்லாம் அருமையா ஒரு பட்டிமன்றத்தை பேச போறாங்க. என்ன தலைப்புனா, இன்றைய காலத்தில் நவீன உலகத்தில் கைத்தறி ஆடையா நவீன ஆடையா? ஏன்னா எல்லாமே மிஷின் மயமாயிடுச்சு, எல்லாம் இயந்திரம். அனைத்து உலகமுமே இயந்திரத்துல ஓடுது, இயந்திர மயமாக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மிஷின் கண்டுபிடிச்சிட்டான், உண்டா இல்லையா? அப்படி நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்துல அம்மி அரைக்கிறதுல இருந்து மாவு ஆட்டுறதுல இருந்து எல்லாத்துக்கும் ஆட்டுக்கல், அம்மிக்கல், இப்படி துணி துவைக்கிறதுக்கு கல், எல்லாமே கல்லு கல்லா இருந்துச்சு. இப்ப எல்லாமே மிஷின் ஆயிடுச்சு, புரியுதா? நம்ம மிக்சி வந்துருச்சு, அடுத்து கிரைண்டர் வந்துருச்சு, அடுத்து வாஷிங் மிஷின் வந்துருச்சு, புரியுதா இல்லையா? இப்படி இயந்திரமயமாக இருக்கிறது. அப்பொழுது காந்தி நெய்த கைத்தறி ஆடை இப்பொழுது இயந்திரமயமான நவீன ஆடையா என்று இங்கே வாதிட வருகிறார்கள். அதில் முதல் முதல்ல கைத்தறி ஆடை தான் சிறந்தது. ஏனால் காந்தி மகான் கண்டெடுத்தது. எல்லா நோட்லையும் காந்தி தானே சிரித்திருக்கிறார், அவர் தானே சுதந்திரம் வாங்கி தந்தார். அப்படிப்பட்ட கைத்தறி ஆடைதான் நம் உடலுக்கு ஏற்றது என்று பேச வருகிறார் இந்த அணியிலிருந்து தீபலோசினி அவர்கள். வருக, உங்களது உரையை தருக.
நம்மை அழகாக்கும் ஆடையின் பின்னால் கண்ணுக்கு சக்தியாக இருப்பது நெசவாளியின் கரங்களே. அந்த நெசவாளர்களுக்கு வீர வணக்கம். நூல் இங்கு அமர்ந்திருக்கும் நடுவருக்கும் நடுவரின் அறிவின் பெட்டகமாகிய 1000 வாட்ஸ் பல்புகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நூல் நெசவாளர்களின் நரம்பு, பாவு அவர்களின் உடம்பு, தறி அவர்களின் உயிர், அதன் சப்தமே அவர்களுக்கு தாலாட்டு, நெசவே அவர்களின் உயிர். இந்த உணர்வு நவீன நெசவில் வருமா? அதை கொடுக்கத்தான் முடியுமா அப்படின்ற கேள்வி கேட்டுட்டு நான் என்னோட உரையை முடிச்சுக்கிறேன்.
வெரி குட், வாழ்த்துக்கள். ரொம்ப சூப்பரா பேசுனாங்க. அதாவது ஒரு நிமிஷம்னாலும் நறுக்கு கரித்த பேச்சு. ஏன்னா உயிரும் உடம்பும், அந்த உடம்புக்குள்தான் உயிர் ஒளிந்திருக்கிறது. அந்த உடலை மறைக்கக்கூடிய ஆடையாக அவர்கள் அப்படி தன்னுடைய உயிரை வாய்த்து அந்த கைத்தறி நெசவை தருகிறார்கள். அப்படி உங்க நவீன நெசவு தந்துடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை சொல்லி உங்களை எல்லாம் பல்பாக்கி 1000 வாட் பல்பா எரிய வச்சிருக்கிறாங்க. உண்மை அதுதானே? அப்படிப்பட்ட உங்களுக்கு பதில் சொல்ல வராங்க நம்ம இதுல மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல மாணவர் கிஷாந்த் அவர்கள். வருக, உங்களது உரையை
திருமண மேடையிலிருந்து வந்திருக்கும் நடுவருக்கு என் இனிய மாலை வணக்கம். நவீன நெசவு வந்து மிஷினால் கண்டுபிடிக்கப்பட்டது. நவீன நெசவு வந்து கைத்தறி நெசவை விட நம்மளுக்கு வந்து வேலை சுலபம், லேபர் சார்ஜும் கம்மியாக வரும். அதுக்கப்புறம் கைத்தறி நெசவால் செய்யப்பட்ட நிறைய துணிமணிகள்லாம் ரொம்ப நாள் உழைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் மிஷினில் செய்கிற துணிகள் வந்து பல வருடம் ஆனாலும் அப்படியே இருக்கும். பளபளன்னு இருக்கணும்னா அதே மாதிரி தைக்கிறவங்க, கையால் தைக்கிறவங்க நல்லா தைச்சா அது பளபளன்னு இருக்கும். நன்றி.
வெரி குட், வாழ்த்துக்கள். அருமையா இதுல என் ஊரையும் சொல்லி, எனக்கு ஊர் பேரை கூட சேர்த்து தானே நான் சொல்லுவேன். அதனால அதே போல என் ஊர் பேரை சொல்லி என்னை புகழ்ந்து தள்ளி, அதே போல மிஷின் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கை நெசவுங்கிறது ஆட்களுக்கு நிறைய கூலி தரணும், அதில் நிறைய வேலை இருக்கு. இது மிஷின்னா உடனே செஞ்சிடும், பல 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 பலன்னு மின்னும் அப்படிங்கிற கருத்தை இங்கே கிசான் பல பல என்ற மாலை பொழுதிலே அருமையாக எடுத்துரைக்கிறார். வாழ்த்துக்கள். அதற்கு பதில் சொல்ல வருகிறார் நாங்கெல்லாம் பார்த்து நடுங்கக்கூடிய ஒரு கொம்பு, அது வம்பு இருக்கிறது என்று சொன்னால் அந்த இந்த வகுப்பிலே வேணிசா அவர்கள் வருகிறார்கள் பிரச்சார பீரங்கியாக.
என் நண்பர்களுக்கும் என்னோட நடுவர் எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிஷன் சொன்னாரு, நெசவு அது நவீன இது அது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த ஆப்ரேட் பண்ண தெரியாதவங்க வந்து ஈஸியா கைத்தறியை வந்து செஞ்சுட்டு போயிடலாம். அதே மாதிரி தெரிஞ்சவங்களும் போய் இந்த மாதிரி கம்பெனி ஆரம்பிச்சு அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்து கற்றுக் கொடுக்கலாம். விடைபெறுகிறேன். நன்றி.
வாழ்த்துக்கள். நல்லா அருமையா, நல்லா அருமையா வெளிநாடுகள்ல கூட இந்த கைத்தறி நெசவை அறிமுகப்படுத்தலாம். அதுவும் வந்து வம்பில்லாத கொம்பு போல நமக்கு அருமையாக அள்ளி தந்திருக்கிறார்கள் வேணிசா அவங்க. அவங்களுடைய சொல் நயம் பாருங்க. யாரா இருந்தாலும் போன பட்டிமன்றத்தெல்லாம் அவன் சொன்னா இவன் சொன்னா இவங்க சொன்னா அப்படின்னு, ஆனால் ஒரு மரியாதையோடு விஷாந்த் சொன்னார்கள் என்று அந்த அருமை தன்மையான பேச்சே ஒரு கைத்தறி நெசவிற்கு எடுத்துக்காட்டாய் அந்த ஆடையை அணிந்து வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு சீருடையே காமராஜர் அவருடைய காலகட்டத்தில் தான் எல்லாரும் சமமாக வரணும்னு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட சீருடை தான், புரியுதா? அப்படி இந்த உடைக்கு ஒரு ஏற்றம் கொடுத்து வெளிநாட்டாளர்களும் அதை கண்டு வணங்க செய்ய வேண்டும் என்கின்ற கருத்தை நம்முடைய வேணிசா அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்ல வருகிறார் ஓட்ட வீராங்கனி ஜாபிஸ் போல நம்மை எல்லாம் சரித்திர நிலையாக மாற்றக்கூடிய எங்களது சமீகா வருக உரையை தரு.
இங்கு அமர்ந்திருக்கும் நடுவருக்கும் என்னோட நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த கைத்தறி நெசவுல தான் வந்து நல்லா நல்லா எல்லாமே வந்து நல்லா குவாலிட்டியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கைத்தறி நெசவில் மட்டும் இல்லை, நவீன நவீன மிஷினால் செஞ்சாலும் வந்து குவாலிட்டி கிடைக்கும் தான். ஆனால் இது வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். அது வந்து எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாலும் வந்து டைம் எடுக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம எவ்வளோ சீக்கிரமாக தைச்சிடலாம். அப்புறம் வந்து அது வந்து ரொம்ப நாள் அது வந்து தைக்கும் போது நிறையா சவுண்டு கேட்கும். அது வந்து மற்றவங்களுக்கும் வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் நவீன மிஷின் வந்து ஈஸியாக தைச்சிடலாம். சவுண்டும் வந்து அவ்வளோக்கும் கேட்காது. நன்றி.
வாழ்த்துக்கள். சூப்பர். நல்லா அருமையான கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நவீன உலகத்திற்கு ஏற்றாற் போல வாழ வேண்டும். பாரதியார் ஒரு அருமையான வரி சொல்லுவார், என்னுடைய தாத்தா வெட்டிய கிணறுனால் நான் உப்பு தண்ணி குடிக்க முடியாது அப்படின்னு பாரதியார் சொல்லுவார். ஏன்னா நல்ல தண்ணியாக இருந்தால் தானே தண்ணி குடிக்க முடியும். என் தாத்தா வெட்டின கிணறுன்னு சொல்லிட்டு இப்ப உப்பு தண்ணியா அதுல வருதுன்னா அதை போய் குடிக்க முடியுமா? ரொம்ப நாள் தண்ணியை புதிதாக இருந்தால் தானே குடிக்க முடியும். அதுபோல நவீன கருத்துக்களையும் நவீன சிந்தனைகளையும் இந்த காலத்திலே மாணவர்களுக்கு விதைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாய் இந்த பட்டிமன்றத்திற்கு உடனே வந்திருக்காங்க. அதுல இந்த சமீகாங்கிற அந்த பொண்ணு ஏன் தெரியுமா ஒரு நிமிஷம் இவங்க உடனே வந்தாங்க. இப்ப கூப்பிட்டோடனே இதுல வந்து ஜாயின், இதுக்காகவே அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு. ஏன்னா நான் பல பேரை அழைக்கிறேன், இவங்க நான் பேசுறேன் சார் அப்படின்னு முன்னுக்கு வரணுமா இல்லையா? அப்படி முன்னுக்கு வந்திருக்காங்க. வெரி குட், உட்காரு. ஏன் அப்படி முன்னுக்கு வந்து நல்ல கருத்தை இந்த நவீன உலகத்தில் நம்முடைய கைத்தறி நெசவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டுக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஆனால் சற்று விலை உயர்வுதான். கைத்தறி நெசவு விலை உயர்வுதான். ஆனால் இந்த நவீன நெசவு என்று சொல்கிறோமோ அது வந்து விலை குறைவு. அதே போல அந்த அணியில் அவர்கள் வாதிட்டது போல கைத்தறி நெசவில் மிகுந்த சத்தம் எழுப்பும், டக்கு டிக் டுக் டுக் சக் அப்படின்னா அது நெசவை நெய்யும்.
சார், சத்தத்துக்காகவும் விலைக்காகவும்
அதே போல இது எந்த சத்தமும் தராது. உடனே நம்ம தீபலட்சுமி கேட்கிறாங்க, சத்தத்துக்காக இதெல்லாம் செய்ய முடியுமா சார் என்கின்ற கருத்தை முன்வைக்கிறார்கள். அவங்களுடைய வாதத்தை ஒரு 2 நிமிடம் கேட்கலாம்.
சார், காந்தி கொடுத்த அந்த பாரம்பரியத்தை வந்து சத்தத்துக்காகவும் விலைக்காகவும் நம்ம எப்படி சார் உடனே அந்த சத்தத்துக்காக அந்த சின்ன விஷயத்துக்காக எப்படி சார் இழக்க முடியும்? சவுண்ட் ப்ரூஃப் ரூம்ஸ்லாம் வந்துச்சு சார், அதுக்குள்ள வச்சு பண்ண முடியாதா?
Very good, ready start. நல்ல அருமையான சிந்தனை. இந்த கைத்தறி நெசவையே நவீன நிலையாக இயந்திரங்கள்ல கொடுத்து அருமையா செய்யலாம். புரியுதா? மனிதன் நூலை சுத்திக்கிட்டு இருக்கிற காலம் போய் இயந்திரமே சுத்தக்கூடிய காலமாக இருக்கிறது. உண்டா இல்லையா? அப்படி ஒரு சேலையை ஒரு நாள் 2 நாள் முழுக்க நெய்வது கையினால் சரி செய்யும். ஒரே நாளைக்கு 10-20 சேலையை தருவது நவீன நெசவு. உண்டா இல்லையா? அப்படி இந்த கைத்தறியை கூட என்ன செய்யறாங்க அப்படின்னா நவீனத்துல இந்த காலத்துல கொடுக்குறாங்களா இல்லையா? இப்ப யாராவது மாவை ஆட்டுறாங்களா உட்கார்ந்து? யாராவது அம்மியை உட்கார்ந்து அரைத்து கொண்டிருக்கிறார்களா? சோறை கூட ஆக்குறதுக்கு பானையில வச்சா அடுப்புல ஆக்கிட்டு இருக்கிறாங்க. குக்கர்ல வச்சு புசு புசுன்னு 4 விசில் அப்படியே அடக்கி வச்சோம்னா டப்புன்னு திறக்கிறாங்க, டப்புன்னு உள்ள இறக்கிட்டு வந்துடுறாங்க. உண்மை அதுதானே? அப்ப அந்த மாதிரி எல்லாமே இயந்திரமயமாக ஆகிவிட்டது. ஆக இந்த நவீன காலம் நமக்கெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இயந்திரங்கள் இருக்கு. களை எடுக்கிறதுக்கு, நாத்து நடுறதுக்கு ஆள் கூலியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு 11 மணிக்கு போண்டா வடை டீ வாங்கி தரணும். அப்புறம் அவங்க களை எடுத்தோன்னு 7 மணி காசு தரணும். புரியுதா இல்லையா? சாயங்காலம் வேலை செஞ்சாலும் மிஷினுக்கு அப்படி இல்லை, இத்தனை மணி நேரம் கணக்கு என்ன பண்ணுவாங்க, திடு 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 திடுன்னு போகும். களை எடுக்கிற மிஷின் இருக்கு, நாத்து நடுற மிஷின் இருக்கு, அறுப்ப இருக்கிற மிஷின் இருக்கு, எல்லாமே இயந்திரமயமாகிவிட்டது. அப்படி நவீன காலத்தில் மிக தலை சிறந்ததாக இருக்கக்கூடியது நவீன நெசவே, நவீன நெசவே என்று தீர்ப்பு கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.